வேல்மாரி வெங்கடேசன், வேல்மாரி வெங்கடேசன்.
முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் அன்பு தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நடைபெறுகிற கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேச்சு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேசி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
ஓட்டு கேட்கிறோம். இங்க பேசினவங்க எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க,
ஓட்டு என்னன்னு சொன்னாங்க?
ஒரு எழுத்தாளரை போய் நிறுத்திருக்காங்களே அப்படின்னு ஒருத்தர் சொன்னதாக.
ஆமா ஆமா. ஓஹோ,
சொன்ன ஆளு யாருன்னு பார்க்கணும் நீங்க.
அது ரொம்ப முக்கியம்.
அவரை பாவம், அவரு போய் அவர் எப்படி நினைச்சு சொல்லியிருக்காருன்னா,
எப்படி நினைச்சு சொன்னாரு
இந்த கோர்ட் வாசல்ல எழுதுவாங்கல்ல பத்திர எழுத்தர்னு நினைச்சிட்டாரு அவர்.
அவர்?
அவருக்கு என்ன தெரியும்?
ஆமா ஆமா.
அது யாருக்கு தான் என்ன தெரியும்?
ஓஹோ,
அது பூரா நம்ம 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 கதையே வேற.
என்ன கதை?
நம்ம வாக்கப்பட்டது அதிமுகவுக்கு, நம்மளை வச்சிருக்கிறது பிஜேபி.
சரி, உலக புகழ் பெற்றது உங்களுக்கே தெரியும்.
உலக புகழ் நம்ம வச்சிருக்கிறது பிஜேபி.
பிஜேபி.
நம்ம வாக்கப்பட்டது அதிமுக, நம்மளை வச்சிருக்கிறது பிஜேபி.
ஆமா, சரி,
இது டீ கடையில பேசுற ஆளுக்கு தெரியுது, போற வர ஆளுக்கு தெரியுது, நம்மளை வச்சிருக்கிறாங்க.
எல்லாருக்குமே தெரியும்.
வச்சிருக்க ஆளுகிட்ட போய் கேட்டா, உங்களை வச்சிருக்காங்களு கேட்டா, இல்ல நாங்க குடும்பம் தான் நடத்துறோம்.
அது ரெண்டு கிடையாது. ஆமா,
அட லூசு, உன்னை வச்சிருக்க இல்ல நாங்க குடும்பம் தான்.
குடும்பம் தான் நடத்துறோம்.
அது ரெண்டு பேரையும் பாத்தீங்களா?
அந்த ரெண்டு பேரும் எப்படி இருக்குங்கிறீங்க? தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட ஆளுங்க?
தமிழ்நாட்டுல ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த பழைய ஜெமினி பிலிம் பொம்மை தெரியும்ல, அது திரும்ப பாத்திருக்கீங்களா?
ஆமா, எப்படி திரும்புங்கிற? யார் ரெண்டும் ஒன்னாவே திரும்புது?
இவர் இந்த பக்கம் திரும்பினா அவர் ஏதாவது பண்ணிடுவார்னு இவருக்கு சந்தேகம், இவர் திரும்பினா அவருக்கு சந்தேகம்.
சரி, சந்தேகம்.
ரெண்டு பேருக்கும் அப்படி தர்ம யுத்தம்.
தர்ம யுத்த குரூப். ஓஹோ,
அதுலயும் ஒரு பேரு நம்ம கூட வைக்கல, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லல,
ஆமா, மத்த கூட்டணியில இருக்க யாரும் சொல்லல, ஆமா,
யாரும் சொல்லல. ஒரு தோட்டக்காரர் சொன்னார்.
தோட்டக்காரர் என்ன சொன்னாங்க?
அவர் பெரிய தோட்டம் வச்சிருக்கவர்.
என்ன தோட்டங்கிற?
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மறைவி மணக்கும் மயக்கம் இறக்கும் மயங்க வரும் மாலை முடியோடு மன்னவன் வந்தான் தேரோடு அங்கே காதல நெஞ்சும் பட பட.
அந்த தோட்டம் வச்சிருக்காரு என்ன சொன்னார்?
இந்த ஆட்சியை கலைக்கணும்னா
அப்படின்னு ஆட்சி இந்த கட்சியை கலைக்கணும்னு சொல்லி மாம்பழ தோட்ட ஓனர் போய் யார்கிட்ட கொடுத்தார்?
நம்ம கவர்னர் கிட்ட, தமிழ்நாட்டு கவர்னர் கிட்ட.
எந்த மாநிலத்துக்கு கவர்னர்? அப்ப நம்ம மாநிலத்துக்கு கவர்னர் எப்படிப்பட்ட ஆளு?
அவர் எவ்வளவு பிஸியான ஆளு, ரொம்ப பிஸி.
எப்படி என்ன வேலை பார்க்கறாப்ல? என்ன வேலை?
கன்னத்தில் என்னடி காயம், இது வண்ணக்கிளி செய்த மாயம், பனி உதட்டி என்னடி கடிப்பு, பனி காற்றிலே வந்த வெடிப்பு.
அவர் தான் அந்த கவர்ல போய் இந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி போய் மனு கொடுத்தவர்.
அதை விட ஒரு பேர் வச்சாங்க.
ஆமா ஆமா.
அந்த கோஷ்டிக்கு டயர் நக்கிகள்.
ஓஹோ, ஆமா, அவங்களே சொன்னாங்க.
அவங்கதான் படிப்படியா முன்னேறணும்,
படிப்படியா முன்னேறி வந்தார்கள். அதுதான் தெரியுமா, எல்லா வீட்டுல படிப்படியா முன்னேறி. டயர் நக்கினா என்னன்னு
அட அந்த காரு கொண்டாந்து நிறுத்தணும்னு வச்சுங்களேன்,
காரையோ பைக்கையோ கொண்டாங்க ஒருத்தர் நிப்பாட்டோம்னா,
இந்த நாய் என்ன பண்ணு, நேரா ஓடியாந்து டயரை மோந்து பார்க்கும். பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஓஹோ, உச்சாரிச்சு போயிரு.
மோந்து பார்த்து உச்சா அடிச்சுட்டு போயிடும். ஏன் அது செய்யுது?
ஏன்?
நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம் அதிகம் அது கார் நிக்கையில அந்த கார் டயர் எங்கெங்கேயோ போய் எதையோ நசுக்கி இருக்கும்.
ஓஹோ, ஆமா, அதிகம். ஆஹா, ஆமா ஆமா, ஓஹோ, ஆமா.
இந்த வாசம் பூரா அடிக்க அடிக்க அடிக்குமா? பெரிய தீனி இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு கிட்ட போகும்.
ஆனா இங்க ஒண்ணு இருக்காது.
அங்க ஒண்ணு இருக்காது, பிசுக்குன்னு அடிச்சுட்டு போகும்.
ஆஹா, இதுதான் டயர் நக்கிகள்.
இதுதான் அதுவான்னு தெரியாது எனக்கு,
இல்ல பொதுவா சொல்றது.
பொதுவா சொல்றேன்.
ஆமா ஆமா, அவங்க தான் இப்ப நான் கேட்கிற அந்த மாம்பழ தோட்டத்தோட நம்ம எடப்பாடி போய் சேர்ந்ததுக்கு அவருக்கு கிடைத்த பொக்கிஷம் என்னன்னு, அவர் என்ன கிடைச்ச பொக்கிஷம் என்ன?
ஆமா, ஒண்ணுதான் அவருக்கு கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா?
என்னது?
இப்படி பேசிக்கிட்டு இருந்த மைக்கை விட்டுவிட்டு இப்ப இப்படி மைக்கு கொடுத்திருக்காரு அன்புமணி.
ஓஹோ ஓஹோ, பழனிசாமி ஆகிய நான்.
நான்
ஆமா ஆமா, எதுக்கு முதலமைச்சர் என்று எனக்கே தெரியவில்லை. ஆமா ஆமா, அப்படி என்ன நீங்க சாதனை பண்ணி கழிச்சு முடியும் தமிழ்நாட்டுல?
ஆமா,
ஆமா ஆமா.
என்னப்பா என்னங்க ஓட்டு ஆட்சியில இருந்தா என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்?
ஓஹோ, என்ன கேட்கிற?
நாங்க இதெல்லாம் செஞ்சோம்.
5 வருஷத்துல இதெல்லாம் செஞ்சோம்.
ஆனா 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்க டீ கடையில 4 பேர் சொன்னான், மோடி வரணுங்க,
என்ன சொல்றோம்? மோடி வந்தா தாங்க ஏதாவது நடக்கும்.
வரணுங்க. இப்ப ஒருத்தனையும் காணோம்.
ஏன்
அவனுக்கு விழுந்த ஆப்ப புடுங்க முடியல.
5 ஆளு திட்டாங்க?
அவனுக்கு விழுந்த ஆப்ப புடுங்க முடியல.
ஆமா ஆமா ஆமா, 5 வருஷத்துல நீங்க சொன்ன சாதனை செஞ்சா ஓட்டு கேட்கணும்.
கேட்கணும்ல.
ஆமா ஆமா,
கருப்பு பணத்தை எடுத்து 15 லட்சம் ரூபாய் போடுவோம்.
போடுவோம். போட்டாரா?
போடலையேன்னு தமிழிசை அக்காட்ட கேட்டா அந்த அக்கா ஒரு பதில் சொன்னாங்க,
அந்த அக்கா என்ன சொல்லுது? என்னக்கா அக்கௌண்ட்ல 5 லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொன்னீங்க, ஏக்கா போடல?
நாங்க போடுவோம் நான் சொன்னோம், போடலாம்னு தானே சொன்னோம்.
அப்புறம் இது என்ன புதுசா இருக்கு?
பயங்கர பதில்.
பெரிய பதில் போடுவது. எல்லா அக்கௌண்ட்லயும் ஓபன் பண்ணணும்னா 5 லட்சம் ரூபாய் போடணும்னாரு.
இப்ப நம்ம வீட்டு காசு எடுக்கிறதுக்கு 15 ரூபாய் பிடிக்கிறாங்க.
15 ரூபாய் பிடிக்கிற. சரி, அப்படியே எல்லாரும் 5 எல்லா அக்கௌண்ட்லயும் 5 லட்சம் ரூபாய் போடணும்னா அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்ல.
அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு சொல்லி ஓபன் பண்ணா, சரி 500 ரூபாய் போட்டு ஓபன் பண்ணி 1000 ரூபாய் போட்டு ஓபன் பண்ணா, 5000 ரூபாய் போட்டு ஓபன் பண்ணா அதை பூரா தொடச்சு வலிச்சு எடுத்துட்டாங்க.
எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம். ஆமா, ஓபன் பண்ணா ஓஹோ, அதுல ஒரு 12,500 கோடி ரூபாய் தொலைச்சு எடுத்தேன்.
தொடச்சு எடுத்துட்டாங்க எல்லாம்.
ஆமா ஆமா, ஓஹோ,
அப்புறம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு கருப்பு பணத்துக்கு அடிச்சா கடுகு டப்பா குடி வச்சு 16 லட்சம் கோடி அடிச்சாங்க.
ஆமா, ஓஹோ, குறி வச்சு 14 லட்சம் கோடி நம்ம காசு அடிச்சிட்டாங்க.
சரி, இப்ப அது இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கணும்.
இதெல்லாம் சொல்லித்தானே ஓட்டு கேட்கணும்.
இதை எழுத்து கேட்கிறாங்க.
ஆமா,
காரைக்குடியில ஒரு தாசில்தார் இருக்காரு.
அந்த தாசில்தார் என்ன சொல்லுவாப்புல?
இந்தியன் யாரு ஆன்டி இந்தியன் யாரு சர்டிபிகேட் கொடுக்கிறவர் அவர் தாசில்தார்.
அவர் தான் தாசில்தார். ஆமா ஆமா, ஓஹோ,
அவர் நம்ம இதெல்லாம் இப்படி எல்லாம் செய்யற, இதெல்லாம் எழுத்து கேட்டா இவன் anti Indian.
Anti Indian பாய்.
பாவம் பிபி ஏறி போச்சு. அது மாதிரி ஆளு. அப்ப சாதனை சொல்லி ஓட்டு கேட்கணும். ஆமா ஆமா, கேட்கலங்கிற
கேட்கலையே. நாங்கள் ஆண்டுக்கு 1 கோடி 2 கோடி பேருக்கு வேலை தருவோம்.
2 10 10 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணுமே.
கொடுத்துருக்கணும்ல.
ஆமா.
நம்மளும் காத்திருந்து காத்திருந்து பார்த்துட்டு கடைசியில இந்த ஆட்சி போக போயில ஒரு விளம்பரம் போடுறாங்க டிவியில.
என்ன விளம்பரம் போடுறேன்?
சூப்பர் விளம்பரம்.
என்னது?
ப்ரொஃபசர் வந்திருக்காரு, நானே டீ போடுறேன்.
சரி,
அவன் டீ போட்டு குடிச்சோடனே
ஓஹோ, டீயை குடிச்சு விட்டு
டீ எப்படி இருக்கு? இப்ப ப்ரொஃபசர் சொல்றாரு, இப்பவும் சொல்றேன், இன்ஜினியரிங்க விட்டு டீ கடை வச்சு ஆடாங்க பூரான இதுக்காடா படிக்க இன்ஜினியருக்கு குடும்பம் படிக்க வச்சா இப்ப இன்ஜினியரை வச்சு நம்மாலும் பாக்குறான்.
என்ன சொல்றாரு? ஏண்டா 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியல, என்ன இருக்கிறான்?
வச்சிருவோம் வச்சிருவோம்.
எது டீ கடையா? எதுக்கு
பிரதமர் ஆயிடலாம்ல,
பிரதமர் ஆக முடியாதுன்னா
ஒரு துணை முதல்வராக ஆயிடலாம்ல.
துணை முதல்வர் ஆகிடலாம்ல. இந்த லட்சம் 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னா கொடுக்குறேன், கொடுத்தோம்னா சொல்லிட்டு போய் ஓட்டு கேட்கணும்.
இப்ப நான் கொடுத்துட்டோம் அப்படி இல்ல கேட்கணும்.
ஆமா, 10 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அப்படி சொல்லி ஓட்டு கேட்கணும். ஆஹா,
அவர் பேசினா அது பயங்கரம் தான்.
அடே அப்போ, ஆமா ஆமா,
மோடி கிதாப் படா ஹை, தாத் படா ஹை,
நான் இந்தியாவுக்கு பிரதமர் இல்லை, வெளிநாட்டுக்கு பிரதமர்.
हाथ बड़ा है, पटकटा है,
நான் வந்து கருப்பணத்தை ஒழிப்பதற்கு வரவில்லை, நாங்கள் கம்பெனியிலிருந்து வாங்குவதற்காக வந்தோம்.
किताब है, बात कड़ा कड़ा है,
அந்தானிக்கும் அபானிக்கும் தான் நான் பிரதமரை தவிர உங்களுக்கு இல்லை.
क्या कड़ा है, बड़ा क्या बड़ा है।
நான் இந்தியாவோட வாட்ச்மேன், கேடி குஞ்சுமேன். நான் சொல்லல, அவர் பேசுறதை டிரான்ஸ்லேஷன் பண்ண அவ்வளவு. என்ன என்ன பண்ணிருக்கீங்க? ஆமா,
அதுல இன்னொருத்தர் சொல்றாரு, இந்த எடப்பாடி சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு, நான் 36,000 போராட்டத்தை சமாளிச்சிருக்கேன்.
எடப்பாடி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல
லூசு தெரிஞ்சு சொல்றீங்களா தெரியாம சொல்றியா?
ஏன்
ஓம் பிரச்சனை 36,000 போராட்டத்தை சமாளிக்கணும், 36,000 பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டுல?
அதுக்கு போராடி இருக்கான்னு அர்த்தம்.
ஓஹோ, ஆமா, பெரிய சாதனை சொல்றாரு.
8 வழிச்சாலை.
நாங்கள் பார்த்து 8 மணி போறோம், நீங்க சேலத்துல இருந்து சென்னைக்கு 2.25 மணி நேரத்துல போகலாம்.
எவ்வளவு கூட்டம் நிக்கிறிய, எல்லா கட்சியும் நிக்கிறிய, எல்லாரும் குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்க சிஐடி உட்பட போலீஸ்கார் உட்பட கேட்கிறேன், எல்லாருக்கும் கேட்கிறேன்.
எல்லாரும் ஆமா, தீவிர அஞ்சலி எல்லாம் ஆமா,
சேலத்தில இருந்து சென்னைக்கு 2.25 மணி நேரத்துல போய் என்ன டேஷ் பண்ண போறோம்? இந்த டேஷ்ல அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை எழுதிக்கணும்.
ஆமா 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 ஆமா,
அவங்கவுங்க பிடிச்ச வார்த்தையை அவங்கவுங்க ஃபில் பண்ணிக்கணும்.
புல் படிங்க, புல் படிங்க.
என்ன டேஷ் பண்ண போறோம்?
என்ன டேஸ் பண்ண போறோம்?
அதுலயும் விஞ்ஞானி, இன்னொரு விஞ்ஞானி மந்திரி, அவர் சொல்றாரு, ரோடு பிடிக்கலையா, நாங்க போட்டுட்டு உங்களுக்கு ரோடு பிடிக்கலையா, சங்கிலிய போட்டு பூட்டிடுவோம்.
இன்னொரு விஞ்ஞானி சொல்றாரு. ஆமா, என்ன செய்வீங்க?
ஆடா லூசுகா, இப்படியா இருப்பீங்க?
இவங்க எங்க இருந்தார்கள்?
அடையா கஜா புயல் வந்துச்சு,
கஜா புயல் வந்துச்சு, ஒரு பயம் வரலையே.
ஒருத்தர் வரல.
அங்க ஒரு மந்திரி வந்தார் நாகப்பட்டினத்துல, ஐயா குட்டிச்சவர் ஏறி குதிச்சவர் நாப்புல ஓஎஸ் மணி.
ஓஎஸ் மணி
அந்த எப்படி மந்திரி ஆனாப்புல?
குட்டிச்சவர் ஏறி குதிச்சதுனாலதான்
ஒரு பை கஜா புயலுக்கு நிதி கொடுங்க ஐயா அப்படின்னு 5000 கோடி ரூபாய் வேணும்னு சொன்னதுக்கு
நிதி வேணும் எச் ராஜா சொல்றாரு.
எச் ராஜா என்ன சொன்னாப்புல?
பிஜேபி என்ன தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டா ஆட்சிக்கு வந்துச்சு, இப்ப என்ன வெக்கமா இல்ல கேக்குறது? வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு கேட்கறதுக்கு ஆமா, ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராடுறவர்கள் நக்சலைட்டுகள்.
இப்ப நக்சலைட்டுகள் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, அறிவு இல்ல.
வெட்கமல்ல, அறிவில்ல, ஹைட்ரோ கார்பனுக்காக நீங்க புதுக்கோட்டை இந்தியாவா புதுக்கோட்டை மாவட்டத்தெல்லாம் ஒழிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி இலக்கணம் சொன்னாரு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு கேட்க வெட்கமல்ல.
விஷயத்துக்கு வந்துருவான்.
விஷயத்துக்கு வந்துடும். நான் பாட்டு வெட்கமல்லன்னு பயிர் கூடாது. அதையும் பார்த்துக்கல. என்னையா சாதனை பண்ணிருக்கீங்க அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. நாங்க என்னென்னமோ பண்ணிருக்கிறோம். அடேப்பா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாரு,
என்ன சூப்பர் சாதனை பாருங்க. விஞ்ஞானிகள் அவன் ஆராய்ச்சி பண்ணி என்னமோ அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கான்.
உலகத்துல இருக்க விஞ்ஞானிக்கு அதான் சோழி, வேற ஒண்ணு வேலை இல்லை.
எல்லா விஞ்ஞானியும் காசு அரசாங்கம் கொடுக்கும், அவன் டெஸ்ட் பண்ணுவான், அனுப்புவான்.
ஆமா, இதான் இங்கிற
மோடி போய் நட்ட திருகுனது மாதிரியும்,
அமித்ஷா என்னமோ கட்டிங் பிளேட் போய் முறுக்கி விட்டது மாதிரியும்,
இவங்க படுத்துற பாடு,
தமிழிசை என்னமோ ஸ்க்ரூ டிரைவர் போய் கொண்டு போய் டைட் வச்சது மாதிரியும்.
முந்தா நாள் ஒரு 27 சேட்டலைட் போச்சு.
முந்தா நாள் 27 போச்சு.
அதை ஏத்திக்கிட்டு நம்ம போனோம்.
ஆமா, பாக்கி 26
அது ஒண்ணுதான் இந்தியாவுக்கு சொந்தம், கார்பரேட் கம்பெனிக்கு சொந்தம். எல்லாம் வாடகைக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
இவங்க வாடகைக்கு தான் ஏத்தி போய்கிட்டு இருக்காங்க.
வாடகைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
லட்சத்துல இருக்க விஞ்ஞானிகள் அவங்க வேலை அவன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது விஞ்ஞானி செய்யற வேலை.
விஞ்ஞானி செய்யற வேலை.
நீ வெங்காயத்தை மட்டும் உரிச்சு கொடு.
நீ பேசாம வெங்காயத்தை உரிக்கிறது கூட வேணாம் உனக்கு.
ஆமா ஆமா,
நீ வேலை, நீ அதை கூட விஷத்தை மாத்த தடவி கொடுத்துருவ.
விஷத்தை தடவி கொடுத்துருவ.
வேண்டாம், அது.
அது விஞ்ஞானிகள் செய்யற வேலை ஆமா ஆமா,
நாங்க அமெரிக்காவின் சேட்டலைட்டையே அடிச்சு நொறுக்கிட்டோம்.
யார்? நம்ம மாங்கி பீத்து சார். மோடி சார், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இந்தியாவுல?
அமெரிக்காவின் சேட்டலைட்டை அடிச்சு நொறுக்கிட்டோம்.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அது அந்த சேட்டலைட்ல இருக்கு.
அந்த சேட்டலைட் எங்க இருக்கு?
அதான் உடைச்சிட்டோமே.
சார், நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
சேட்டலைட்டை அடிச்சு நொறுக்கிட்டோம்.
அந்த சேட்டலைட் அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அது அந்த சேட்டலைட்ல இருக்கு.
அந்த சேட்டலைட் எங்க இருக்கு?
அதைத்தான் உடைச்சிட்டோமே. உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா கொடுத்தீங்க.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னேன்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு.
ஆமா.
இன்னொன்னு எங்க?
அதான் இது.
அதான் இது.
அதான் இது.
அதான் இது.
ஆமா.
அட ஒரு நாட்டுக்கு எப்படி ஒரு தலைவனை வச்சுதான் அடுத்த நாட்டுல பெருமை.
என்னங்க, ஒரு பிரதமர் எப்படி இருக்கணும்?
பயணம் போயிட்டா பெருமை வந்துருமா?
ஆமா, உலகம் பூரா சுத்திக்கிட்டு இருக்க.
பயணம் போயிட்டா பெருமை வந்துருமா? உலகம் பூரா சுத்திட்டு சீன பிரதமர் இந்தியாவுக்கு வந்தார்.
இந்தியாவுக்கு வந்து ஆமா, அதுக்கு நம்ம பிரதமர் என்ன சொன்னாரு?
நம்ம பிரதமர் பார்த்து, மிஸ் மோடி, உங்களை பார்க்க தான் இந்தியாவுக்கு வந்தேன். நானும் உங்களை பார்க்க தான் இந்தியாவுக்கு வந்தேன்.
நம்ம பிரதமர் அடிக்கடி இந்தியா வந்துட்டு போனாரு, எதுக்கு?
லாண்டரியில போட்ட துணியை வாங்கி போட்டு போறதுக்கு.
சரி சரி சரி.
அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்போ ஒரு பையன் கண்டுபிடிச்சிட்டான்.
இப்போ ஒரு பையன் என்ன கண்டுபிடிச்சிருக்கான்?
இந்த துணியையும் போட்டு தொலைக்கல.
அப்படியா?
இந்த 5 வருஷத்துல அவர் கலந்துகிட்ட கூட்டத்தில் உள்ள வீடியோ பூரா எடுத்து பார்த்து ஏழை தாயின் மகன் பண்ணிருக்க வேலை என்ன தெரியுமா?
எல்லா ஃபுட்டேஜையும் எடுத்து 5 வருஷத்துல ஏழை தாய் மோடி பண்ணிருக்க வேலை என்ன?
தான் போட்ட சட்டையை இன்னொரு நாள் போடவே இல்லை.
போட்டதே இல்லை.
ஏழை தாயின் மகனா.
இதுதான் இந்த லட்சணத்துல. ஆமா ஆமா,
நமக்கெல்லாம் வாயில சிரிப்பு வர மாட்டேங்குது.
என்ன செய்யறத விட நம்ம தான் சிரிக்கிறது இல்லையே. ஆமா, உழப்பு எவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது.
போராட்டம் அங்கங்க.
கருப்பை போராட்டம், கருப்பணத்தை ஒழிக்கிறோம்னா. ஆமா, ஒழிக்கிறோம்.
கருப்பணத்தை ஒழிக்கிறோம், ஒளிப்பணத்தை ஒழிக்கிறோம். இந்த வடிவேலு ஒரு படத்துல இப்படியே போவார்,
ஓஹோ, ஆமா, இப்படி போவார். கருப்பணத்தை ஒழிக்கிறோம், கருப்பணத்தை ஒழிக்கிறோம்.
இந்த கருப்பணத்தை ஒழிக்கிறங்கிறது நான் சொல்ற வாசகத்தையும் அப்படியே போட்டிங்க.
நீங்க 18ஆம் தேதி வரை நீங்க ரிசல்ட் படிக்கணும்.
கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விட போறேன், கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விட போறேன்,
கருப்பணத்தை ஒழிக்க போறேன், கருப்பணத்தை ஒழிக்க போறேன்.
வடிவேலு கேப்பாரு, எப்படா சண்டைக்கு விடுவீங்க?
எப்படா கருப்பணத்தை ஒழிப்பீங்களே?
யாரும் கை கட்டாத அப்படியே நில்லு.
இல்ல சார், ஆமா ஆமா, காலை அகட்டி வைக்கப்படாது.
நின்னா ஆண்டி இந்தியன். நம்மால நின்னுட்டான். நின்னு
கருப்பணத்தை ஒழிக்க போறேன், கீரிக்கு பாம்பு சண்டை விட போறேன் சாமி, ஓஹோ,
பாத்துக்க. அவன் பாக்கெட்ல இருக்க காசெல்லாம் எடுத்து போடு. போட வடிவேலு உள்ள வச்சுக்கிட்டு 10 ரூபாய் போட்டு விட்டு அந்த ஒருத்தன் ஊரா சட்டக்காரன் உள்ள வைக்கிறான்.
600 ரூபாய் உள்ள வச்சு 10 ரூபாய் போடுறேன்.
எங்க ஐயா கொடுத்த காசுடா, வைவாடுறா.
ஏ உங்கடா இது.
சரி காசை கொடுங்கடா.
600 ரூபாய் போட்டேன்டா.
இந்த தாயத்தை கட்டினீங்கன்னா ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகலாம். நீங்க வந்து கியூல நின்னீங்கன்னா கருப்பு பணத்தை ஒழிக்கலாம், தீவிரவாதத்தை ஒழிக்கலாம்.
ஒழிக்கலாம். ஓஹோ,
வடிவேலு கேட்பாரு, நான் ஏன்டா 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போக போறேன்?
எனக்கு என்னடா வேலை?
கருப்பு பணத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்?
சம்பளம் என்ன வித்த?
இந்த வித்தைக்கு பேர் என்ன தெரியுமா? மோடி மஸ்தான் வித்தைன்னு பேரு.
மோடி மஸ்தா வித்தேன்னு பேரு.
இந்த வித்தைக்கு பேரே அதான்.
ஆமா ஆமா, அவங்க பணம் அவங்க பணமா. ஓஹோ,
ஓம் பணம் பணம் ஏம் பணம் பணம் ஏம் பணம் ஏம் பணம்.
பணம் தொய்யா தொய்யா, ஓ பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஏன் பணம் தொய்யா எல்லாத்தையும் குறைச்சு முடிச்சாருங்க.
போராட்டம்.
என்னங்க எழுபது ஒரு கேஷ் எவ்வளவு வந்துச்சு? ரொம்ப சிம்பிளான கணக்கு போடுவோம்.
150 ரூபா வச்சு 250 ரூபா வச்சா இப்ப 850 ரூபா.
250 ரூபா வச்சு 850 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா விக்குது. அதுல ஒரு 600 ரூபாய் எடுத்துக்கோங்க உங்க பாக்கெட்.
அப்புறம் கேச பத்த வச்சுட்டு சிம்ல வச்சுட்டு டிவியை பார்த்தோமா, 150 ரூபாய்க்கு பார்த்தோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு ரீசார்ஜ் பண்ணோம்? இப்ப எவ்வளவு வந்துச்சு?
450 ரூபாய்க்கு.
400, அது ஒரு 300 ரூபாய் பாக்கெட் வச்சுக்க 900 ரூபாய் ஆச்சு.
600 300 900. நம்ம வாட்டுக்கு மிஸ் கால் கொடுத்தே கணக்கு பண்ணிட்டு இருந்தோம். மாப்பிள்ள 2 மிஸ் கால் கொடுத்தா சரக்கு வாங்கிட்டேன்னு அர்த்தம்.
அப்படி 3 மிஸ் கால் கொடுத்தா
3 மிஸ் கால் கொடுத்தா நீ தான் வாங்கணும்னு அர்த்தம்.
அர்த்தம்.
இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல, அதையும் வாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆமா, இப்ப அம்பானி
மிஸ் கால் கொடுக்கறதுக்கு 50 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும்.
அப்ப ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தாலும் 4 5 20 200 ரூபா வச்சுக்கோங்க.
ஏன்னா அம்பானி கிட்ட எடுத்து கொடுத்து. அப்ப எவ்வளவு ஒரு வீட்டுல ஒரு மாசத்துக்கு 1200 ரூபாய் புடுங்குறாங்க.
ஒரு மாசத்துக்கு 1200 ரூபா புடுங்குறான். ஆமா, புடுங்கிறதுக்கு வந்து என்னது?
புடுங்கிறதுக்குன்னே வந்து இதெல்லாம் விட கொடுமைங்க. இதெல்லாம் விட கொடுமை.
ஓஹோ,
என்னங்க, தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய போராட்டம்.
எவ்வளவு பெரிய போராட்டம்! மக்கள் ஸ்டெர்லைட் வேணாம்னு சொல்லி போராடி கேட்க லட்சக்கணக்கான மக்கள் சுட்டாங்க, உடனே சுட்டுருவாங்களா?
13 பேரை சுட்டாங்க. அப்படி சுட மாட்டாங்க. போலீஸ்காரங்க நம்ம வீட்டு பிள்ளை தானே.
ஆமா,
அவங்க மனசு உள்ள அந்த காட்சிக்கு உள்ள ஒரு மனுஷன் இருப்பான் இப்ப தேர்தல் கமிஷன் பயங்கர ஸ்ட்ரிக்டா செக் பண்றாங்க.
இருக்கும். ஐயோ கடுமையான சீட்டு. அங்கேயோ
நாங்களும் கோயம்புத்தூர் போறோம், இங்க வரோம், கோயம்புத்தூர் போறோம், இங்க வரோம்,
சிவகங்கை போறோம், அங்க போறோம், ஊட்டி போறோம், வந்துகிட்டே இருக்கிறோம். இப்படியே விட்டு விட்டு ஆமா, டிக்கெட்
15 இடத்துல அப்படி நிறுத்துறாங்க. அன்னைக்கு இப்படி போய்கிட்டு இருந்தோம் கோயம்புத்தூருக்கு, தாராபுரத்துக்கிட்ட நிறுத்திட்டாங்க.
தாராபுரத்துக்கு
நிறுத்தி இன்ஸ்பெக்டர் அங்க உட்கார்ந்துருக்காரு, செக்கிங் நடக்குது.
ஆமா,
அதை திறங்க, இதை திறங்க. அங்க உட்கார்ந்த இன்ஸ்பெக்டர் எங்க போறீங்க? கோயம்புத்தூர் போறேன் சார்.
கோயம்புத்தூர் போறோம் சார். பிரச்சாரம்.
கம்யூனிஸ்ட் கட்சி சார், கோயம்புத்தூர் போறேன். அந்த இன்ஸ்பெக்டர் அடுத்த வார்த்தை அனுப்பு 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 அனுப்புனாரு.
ஏன்
இருந்தாங்க. நானும் கேட்டேன், என்ன சார் இருந்து பேசினா 100 ரூபாய் எங்கிட்ட வசூல் பண்ணிட்டு போயிருவா.
தேர்தல் ரீதியா நம்மகிட்ட வாங்கிட்டு போயிருவாங்க.
எங்கிட்ட என்ன அனுப்பி அனுப்பி அனுப்பி.
ஆமா ஆமா, அந்த இடத்துல பயங்கரமான செக்கிங் நடக்குது, கடுமையான போராட்டம் நடக்குது.
செக்கிங்
தூத்துக்குடி நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு உடனே இப்ப போலீஸ் உடனே சுடுமா சுட்டுமா அவங்களுக்கு உத்தரவு.
சுட மாட்டாங்க. ட்ரைனிங் எப்படி கொடுப்பாங்க?
ஆமா ஆமா.
அப்படின்னா சுட மாட்டாங்க.
அப்புறம் எப்படின்னா
ட்ரைனிங் எப்படி இருக்கும்னா 10 நிமிஷம் ஒரு உத்தரவா இருக்கும்.
எப்படிங்க
சுட்டு போலீஸ்கார் பாக்குறாரு.
என்ன
அங்க எங்க அண்ணன் ஒருத்தன் செத்து கிடக்கிறான்டா.
அங்க ஒரு மாமன் ஒருத்தன் கிடக்குறான்டா, தெரியும்
அவருக்கும் தெரியும். அவருக்கு வேற எப்படி ஆக்கி விட்டாங்க பாருங்க.
என்னன்ற,
குடிக்க தண்ணி இல்லைன்னு போராடினா யார் வரணும்?
யார் வரணும்? குடிநீர் வாரியத்துல தான் வரணும்.
இன்ஸ்பெக்டர் தான் வந்து நிற்பாரு.
அவர் என்னமோ பைப்பு திறந்து விடுறது மாதிரி.
ரோடு வேணும்னு போராடுவோம், யார் வரணும்?
ஆமா, நெடுஞ்சாலைத்துறையில இருந்தா வரணும்.
இன்ஸ்பெக்டர் தான் வந்து நிற்பாரு.
அவர் என்னமோ ரோலர் ஓட்டுற மாதிரி.
ஆமா, இதுக்கு எதை கேளுங்களே போராட்டம்.
ஆமா ஆமா.
டாஸ்மாக் போறாங்களே.
ஓஹோ, இன்ஸ்பெக்டர்
இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க?
என்ன?
போலீஸ்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் பிடிக்கிறோம்னு அவங்கள கேட்காமலே காசை பிடிக்கிறாங்க.
ஓஹோ, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை,
இப்ப இன்ஸ்பெக்டர் பேசாம நிக்கிறாரு, நாங்க தான் வந்து டைன்னு கேட்கிறோம். அவருக்கு பிடிக்காது.
அவருக்கு பிடிக்காத கூடாது.
போலீஸ்காரங்களாம் தெரிஞ்சுக்கணும், அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி.
அதனால தபால் ஓட்டு, ஆனால் அதனால தபால் ஓட்ட எங்களுக்கே போட்டுருங்க.
நீங்க எப்ப வேணாலும் எதுக்கு நினைப்பீங்க, எப்பவுமே நாங்க உங்களை அன்பா தான். ஆமா ஆமா,
இப்ப சுட்டாங்க, துப்பாக்கி நடந்துச்சு, 13 பேர் செத்தாங்க.
13 பேர் செத்துட்டான். எல்லாரும் கொதிச்செழுந்தோம், நாடே கொதிச்செழுது, கொதிச்செழுது.
ஆமா, இந்தியா முழுக்க பெரிய பணி நடந்துச்சு, தமிழ்நாடு பூரா நடந்துச்சு. ஆமா, எப்படி இப்ப 13 பேர் அப்பா போய் ஒரு மாணவிய வாயில சுத்திக்கிறப்பா.
என்னப்பா அப்படி சுத்திக்க?
ஆமா,
அக்கா தமிழிசை அக்கா சொன்னாங்க ஒரு பதில்.
ஐயோ,
அந்த பதிலுக்கு தாண்டா விட தெரியாம அலையுது.
அதுதாங்க ஒரே ஒரு பதில். அந்த பதிலை மட்டும் சொல்லி முடிச்சிடுறோம்.
சூப்பர் பதில்.
ஆமா,
என்னமா 13 பேர் அப்படி சுட்டுருக்காங்களே?
சுற்றிக்கல
1000 பேர் நல்லா இருக்கணும்னா 13 பேர் சாவலாம்.
நாங்க சொன்ன பதில் இல்ல, பிஜேபியோட மாநில தலைவர் சொன்ன பதில்.
இப்ப இங்க எத்தனை பேர் இருக்கு? எத்தனாயிரம் பேர் இருக்கு? 2000 பேர் இருப்பீங்களா?
ஆமா,
எத்தனை பேர் சாவணும்? எத்தனை பேர் சாவணும்?
26 பேர் சாவும்.
யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
அது நாங்க சொல்லல, பிஜேபி சொல்ற ஆமா ஆஹா, ஆமா
சொல்ற கணக்கு தானங்க. 27 பேர் 2000 பேர் நிக்கணும்ல, 26 பேர் சாகணும்ல. சரி, இப்ப 1000க்கு 13னா 2026,
ஆமா,
10,000க்கு
10,000க்கு 130.
1 லட்சத்துக்கு
1300.
10 லட்சத்துக்கு
பொசுக்குன்னு கேட்டா எப்படி? நானே 36 மார்க்ல தான் பாஸ் பண்ணிருக்கேன் 10வதுல. எத்தனை கேட்டா
நான் நிறுத்தி கேட்க முடியாது.
ஆமா ஆமா.
ஏன் இப்ப அஞ்சாவதுக்கு பொது தேர்வு வைக்கிறாங்க.
அஞ்சாவது கூட பொது தேர்வு.
அஞ்சாவது படிக்கிற பையல கேட்கிறேன், என்னடா பொது தேர்வு வைக்கிறாங்களே, பாஸ் பண்ணிடுவேடா?
ஆமா,
நான் பாஸ் பண்ணிடுவேன், நான் பாஸ் பண்ணிடுவேன், எங்க கொஸ்டினை கொடுத்து தமிழ்நாட்டு மந்திரி யாராவது ஒரு ஆள் பாஸ் பண்ண சொல்லி பார்ப்போம்.
நான் பாஸ் பண்ணிடுவேன். பயலுக கேட்கிறேன்.
மந்திரி பாஸ் பண்ண.
இப்ப எத்தனை லட்சம் பேருக்கு? 1 லட்சம் பேர் கேட்டேன். 1 லட்சம் பேருக்கு 1300 பேர் சாகணும்.
சரி, 10 லட்சம் பேருக்கு 13,000 பேர்.
16 பேர்.
இப்ப இது பொது மதுரை தொகுதியில் எத்தனை பேர் இருக்கியா?
மதுரை தொகுதியில 10 15 ஆமா.
15 இருக்குதா? 15 லட்சம் பேர்னா எத்தனை பேர் சாகணும்?
6 7 3 7 7 3 9 15 பேர் 19,500 பேர் சாகணும்.
இந்த 19,500 பேர் யாருன்னு அவங்கவுங்க முடிவு பண்ணி வச்சுக்கோங்க.
நாங்க
சொல்ற சொன்னதை நாங்க சாகணும்னா.
சொல்லல, நாங்க சொல்றோம். ஆமா.
சரி சரி. அப்ப 1 கோடி பேர் நல்லா இருக்கணும்னா
1 கோடி பேர் சாகணும்னா 1,30,000 பேர் சாகணும்.
இப்ப இந்தியாவுல 100 கோடி.
ஆமா.
எத்தனை பேர் சாகணும்?
சொல்லுங்க.
1,30,00,000.
ஆனா
சாப்பிடறதுக்கு இவ்வளவு துணிச்சலோட கணக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க, உங்களை கைதட்டி வர வேண்டாம்.
அதே அப்ப தைரியம் 1 கோடி 30 லட்சம் பேர்.
1,30,00,000 பேர்.
நாங்க சொல்ற கணக்குல பிஜேபி கணக்கு.
பிஜேபி சொல்ற கணக்கு. சரி.
ஆமா ஆமா.
அப்ப 130 கோடி இந்தியாவில இருக்கும்.
ஆமா.
எத்தனை பேர் சாகணும்?
1,69,00,000 பேர் சாகணும்னு.
நீ இத கடைசியில கேட்பான்னு முன்னாடியே கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்.
எதுக்கு மாட்டிக்க கூடாது? ஆமா, 1,69,00,000 பேர் சாகணும். 130 கோடி பேர் மக்கள் தொகை.
இது நாங்க சொல்லல,
நாங்க சொல்லல, பிஜேபி சொல்லுது.
அது எப்படி சாவாங்க?
நியாயமான கேள்வி.
13 பேர் அப்படியே சொல்ற மாதிரி எல்லாரையும் சொல்லுவாங்களா? 13 பேரை சொல்றது.
அதுக்கப்புறம்
விவசாயம் செய்ய முடியாம விவசாயி தற்கொலை பண்ணி சாவானா?
அம்மா, அப்புறம் கஜா புயல் வந்து சாவறானா?
அதெல்லாம் லிஸ்ட்ல சேர்த்துங்க. சேர்த்துங்க.
ஒட்டி புயல் வந்து சாவறானா?
சேர்த்துங்க.
நீட் தேர்வு எழுத முடியாம மாணவர் சாவறானா?
சேர்த்துங்க.
வேலை வைக்க முடியாம இளைஞர் சாவறானா?
சேர்த்துங்க.
ஜிஎஸ்டி போட்டு வியாபாரிகள் சாகுறானா?
சேர்த்துங்க.
ஆமா ஆமா.
எல்லாத்தையும் சேர்த்துக்க. கணக்கு டேலி ஆகலையா?
டேலி ஆகலையா?
43 பேர் ராணுவத்துல போட்டு தள்ளி
போடி.
தேடி வரணும்லங்க.
நாங்க சொல்ற பிஜேபி சொல்ற கணக்கு.
அது பிஜேபி சொல்ற கணக்கு.
ஆமாங்க.
இது எப்படி?
என்ன
அந்த ராணுவ கேன்வாய்க்குள்ள எப்படி கொண்டு போச்சு? இவ்வளவு செக்கிங் நடக்குது, அங்க எப்படிடா போச்சுன்னா?
ஆமா.
அதெல்லாம் விடுங்க, நம்ம சொல்றதெல்லாம் தப்பு.
தப்புங்க.
ஏதோ எதிர்கட்சி சொல்றோம்.
ஆமா.
சதி, அரசியல் சரி.
ஏதோ அரசியல் பண்றாங்க. அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ஓஹோ.
ராணுவ ஜெனரல் ரிட்டையர் ஆனவர் ஒருத்தர் சொல்றாரு.
ரிட்டையர் ஆன ராணுவ ஜெனரல்
போன வருஷம் ரிட்டையர் ஆன ராணுவ ஜெனரல் கல்கத்தா வந்து கேட்கிறார்.
எதை கேட்கிறாரு?
ஏண்டா ஒரு இடத்துல குண்டு வெடிச்சுன்னா, அது எவ்வளவு வெடி மருந்து வெடிச்சது, எத்தனை டன் வெடிச்சிருக்கு, என்ன ரகம், அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது 40 மணி நேரம் ஆகும் வெடிச்ச இடத்துல ஆராய்ச்சி எல்லாம் பண்ண பிறகுதான் 48 மணி நேரம் ஆகும் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா, ஓஹோ, என்ன மாதிரியான ரகம், ஆமா அப்படின்னு யார் சொல்றா? 48 மணி நேரம் ஆகும்.
ராணுவ ஜெனரல் சொல்றாரு.
ரிட்டையர் ஆனவரு.
ஆமா, 48 மணி நேரம் ஆகும் கண்டுபிடிக்க.
ஓஹோ.
வெடிச்ச 5-6 நிமிஷத்துல டெல்லியில இருக்க மந்திரி பூரா எப்படி 300 கிலோ வெடிச்சுன்னு சொல்லேன்னு கேக்குறாரு.
கேள்வி நியாயமா?
இந்த அமைதி நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
அமைதியை புரிந்து கொள்ளணும்.
இந்த அமைதி எனக்கு பயமா இருக்கு.
ஓஹோ.
ஒண்ணு எல்லாம் அதான்
அதான் நடக்குது நாட்டுல. ஆமா ஆமா.
இப்படி ஒரு சாகிறதுக்கு லிஸ்ட் போடுற கட்சி உண்டாங்க.
ஒரு கணக்கு போட்டு கொல்றதுக்கு கணக்கு போடுவாங்களாங்க?
உண்டாங்க.
ஆமா.
இதாங்க தமிழ்நாடு, இந்தியாவுல
இந்தியாவுல இருக்க நிலைமை. ஆமா.
ஒரு எழுத்தாளர் நிக்கலாமா? எழுத்து.
ஓஹோ.
அதெல்லாம் படிக்கிறவங்க சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமா. நீங்க எல்லாம்
யோசிக்கிறவங்க சம்பந்தப்பட்ட விஷயம்.
நீங்க எல்லாம் இதெல்லாம் படிக்கிற சம்பந்தம். நீங்க எல்லாம் காலம் புடிச்சு வர்ற சம்பவம் கூட
உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல.
இல்ல. ஆமா.
அதனால உங்களுக்கு அது பிரச்சனை இல்ல.
5 வருஷத்துல என்ன நடந்திருக்கு, இங்க என்ன நடந்திருக்கு தமிழ்நாட்டுல? 2 பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சு வர்றதுக்கு கட்டுமுட்டு. ஆமா.
எல்லாம்.
ஓஹோ.
இப்ப தேவையே ஒருத்தன் போய் 10 நிமிஷம் பேசினேன்.
என்ன? என்ன?
மோடி வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க, அவர் அதெல்லாம் சொல்லாத.
ஏகப்பட்ட பிரச்சனை,
ஒரு பெரிய கொலகார கும்பல், அதெல்லாம் சொல்லாத.
ஐயோ பாசிச பாஜக
ஜிஎஸ்டி வந்து அதெல்லாம் சொல்லாத. அதெல்லாம் சொல்லாத. எல்லாத்தையும் சொன்னா 10 நிமிஷம் என்னதான் அவன் பிரச்சனைங்கிறேன்.
முடிவா சொல்லியா?
மோடி வரக்கூடாது. அவன் சொல்றான், தெளிவா முடிவெடுத்திருக்கான்.
ஆமா.
மோடி வரக்கூடாது.
ஓஹோ.
ஆனால் மோடி எப்படி வர முடியாமல் போகும் என்பதை சிதறடிப்பதற்காகவே தமிழ்நாட்டில் பல பேர் இருக்கிறார்கள்.
ஓஹோ.
அண்ணன் டிடிவி வந்து சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
அவர் தான் மந்திரி சபை அமைக்க போறவர்.
அவர் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா.
அவர் சொல்றார் மந்திரி சபை அமைக்கிற மாதிரி.
ஓஹோ.
இது மோடி விரட்ட வேண்டும் என்றால் அதுக்கு மாற்றான கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
ஆமா, ஓஹோ.
அதை விட முக்கியம், மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற ஒரு எழுத்தாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
ஓஹோ.
ஒரு இந்த கள போராளிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
கம்யூனிஸ்ட் நீங்கள்
கம்யூனிஸ்டுகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு
அறிவா சுத்திய நட்சத்திர சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.